இங்க சோழன் நடந்ததெல்லாம் வீட்ல வந்து சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உடனே சேரனும், நீயும் நிலாவும் ஒண்ணு சேர்ந்தா சந்தோஷப்படுறது நாங்க தான்டா. நிலா மனசு மாறுனா நல்லது தான் அப்படின்ட்டு சேரனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க நிலா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்காக கிளம்புறாங்க. அந்த நேரத்துல கரெக்டா ராகவும் நிலாவோட அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிலாவுக்கே அதிர்ச்சி ஆகுது. நிலாவோட அப்பா ராகவ் கிட்ட, என்ன ராகவ் நான் சொன்னதெல்லாம் இன்னும் செஞ்சு முடிக்கலையா அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே ராகவ் இருந்துட்டு, மாமா அதை தான் மாமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனா உங்க பொண்ணு தான் வழிக்கு வரவே மாட்டேக்கா, பேசக்கூட மாட்டேக்கா மாமா அப்படின்னு ராகவ் சொல்றாங்க. உடனே நிலா இருந்துட்டு, மாப்பிள்ள நீங்க சீக்கிரமா என் பொண்ணோட மனசை மாத்தி எப்படியாவது அவளை கல்யாணம் பண்ணிக்கணும். அவ அந்த டிரைவர் பையன் கூட போய் இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அந்த டிரைவர் பையன் அவமானப்பட்டு நிக்கணும். நிலாவை நீங்க கல்யாணம் பண்ணணும். இது நடந்தே ஆகணும் அப்படின்ட்டு நிலாவோட அப்பாவும் ராகவும் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டுட்டு, போதும் நிறுத்துங்கப்பா அப்படின்னு நிலா வந்து சத்தம் போடுறாங்க. உடனேவும் என்ன இவ இப்படி வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பாவும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. இதெல்லாம் நீங்க போட்ட பிளான் தானாப்பா? நான் சோழனோட ரொம்ப சந்தோஷமா வாழ்வேன். அதையும் நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு நிலா வந்து நிலாவோட அப்பா கிட்ட சவால் விடுறாங்க. உடனே நிலாவோட அப்பா இருந்துட்டு, நீ எப்படி அவன் கூட சேர்ந்து வாழ்றேன்னு நானும் பார்க்குறேன். உன்னை அந்த பையன் கூட சேர்ந்து வாழ விட மாட்டேன். நான் பார்த்தேன் ராகவ தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நிலா இனிமேல் இந்த ஆஃபீஸ்க்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.